எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி என்ற உயிர் என்று சொல்லக்கூடிய ஒன்றாம் இடம் ஒரு மனிதனுக்கு அவனுடைய பிறப்பு, நிறம், தன்மைகள், குணங்களை குறிப்பிடுவதால் லக்னத்தின் சிறப்பு. லக்கணத்தை வைத்து ஒரு மனிதர் இந்த நிறத்தில் இருப்பார், இந்த செயல்களை செய்வார், இந்த வழிகளில் வாழ்வார், இத்தனை வயசு வாழ்வார் என்று நிரந்தரமாக கூற முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு லக்னாதிபதி பலம் பெறவில்லை என்றால் அந்த மனிதருக்கு எவ்வளோ தான் டேலண்ட் இருந்தாலும் அவர் இந்த உலகில் சைன் ஆக முடியாது, அதை பிரகாசிக்க முடியாது. திறமைகள் இருந்தும் எப்பொழுதும் மங்கிய நிலையில் யாருக்கும் தெரியாமல் அவருடைய திறமை உள்ளுக்குள் வைத்து புதைக்கப்பட்டிருக்கும். திறமைகளை பலர் இருந்தும் இன்னும் பலர் குண்டு சட்டியில் குதிரை ஓட்டி கொண்டு பலர் இருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய திறமையை உலகம் அங்கீகரிக்காது, அதற்கான க சூழ்நிலைகள் அவர்களுக்கு பிறக்காது. ஏனெனில் லக்னாதிபதி வலிமை இழப்பதுதான். அதாவது லக்னாதிபதி ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அவர் எவ்வளவுதான் திறமைகளை புகழ்ந்தாலும் மறைந்து நின்று வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவர் இந்த உலகத்தில் திறமையாக யார் என்பதை அங்கீகாரம் பெற முடியாது. இது அவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் அவர்களை புகழ் மங்கி டம்மி பீஸாக வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது இவருடைய இவர்களுடைய ஜாதகத்தில் அந்த லக்னாதிபதி பொறுத்து அமைகிறது. இன்று சினிமா உச்ச நடிகராக பல நடிகர்கள் இருந்தாலும் அதில் சிலர் மட்டும் உச்ச நிலைக்கு வருகின்றார்கள். அரசியலில் பல தலைவர்கள் இருந்தாலும் சில தலைவர்களை மட்டுமே நாடாளும் ராஜயோகம் பெறுகிறார்கள். இவர்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் அவர்களை இயக்குவது லக்னாதிபதி என்ற ஸ்தானம்தான். எப்படி ஒரு சினிமா படத்தின் டைரக்டர் நல்ல சினிமா படத்தை எடுத்து மக்களுக்கு கொடுத்து வெற்றி படமாக இயக்குகின்றாரோ, அதே போல் ஒரு லக்னாதிபதி நல்ல வலிமையில் இருந்தால்தான் அந்த மனிதரை உலகிற்கு அவர் செல்லும் தூரம் வரை எந்தவித கடினமும் இல்லாமல் சிரமம் இல்லாமல் நன்கு சுமூகமாக வழிநடத்த முடியும். அந்த வகையில் ஒரு இன்ஜின், ட்ரெயினுக்கு இன்ஜின் போல லக்னாதிபதி இயங்குகின்றது. அப்படிப்பட்ட லக்னாதிபதி ஒரு மனிதனுக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தில் இருந்தாலும் சரி, அல்லது கோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, இந்த கேந்திர ஸ்தானத்தில் இருக்கும் லக்னாதிபதி இருக்கும் ஆட்சி வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இந்த ஜாதக மாவட்ட அளவில் மாநில அளவில் புகழ் பெறக்கூடியவராக இருப்பார். இது இவர்கள் வாங்கி வந்த வரம். இந்த லக்னாதிபதி இருக்கும் வீட்டை பெரும் தனக்காரன் குரு பகவான் பல கோடிகளை வெகு இலகுவாக சம்பாதிக்க ஆளுமை சக்தியை தரக்கூடிய குரு பகவான் முழு சுபர் பார்த்தால் இந்த ஜாதக பிரகாசமாய் உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுற அளவுக்கு பல திறமைகள் கொண்டு உலகை ஆளக்கூடிய மகாராஜா லிஸ்டில் வருவார். ஆக மொத்தத்தில் லக்னாதிபதி இருக்கும் வீட்டின் அதிபர் ஆட்சி உச்சப்பட்டு குரு பகவான் பார்த்தால் இந்த ஜாதகர் மிகப்பெரிய புகழ்படுத்தவராக பணம் படுத்தவர் உலகை ஆட்டி படைக்கும் மாபெரும் மனிதராக வலம் வருவார். அந்த வகையில் அவருடைய லக்ன புள்ளி என்று சொல்லக்கூடிய லக்ன புள்ளியும் புஷ்கர நவாம்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் உலக புகழ் பெற்று மிகப்பெரிய தனவந்தராயும் புகழ்பெற்ற மனிதராயும் வரக்கூடிய மிகப்பெரிய சூழ்நிலையும் இந்த இயற்கைகளுக்கு அமைத்து கொடுக்கும்.